ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Jayganesh channel subscribers and viewers எல்லாருக்கும் ரொம்ப thanks. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற கோவில் செங்கல்பட்டுலேருந்து 10 கிலோமீட்டர் தொலைவிலையும், திருப்போரூர் ரூட்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 18லேருந்து 20 கிலோமீட்டர் தூரத்துலேயும் அமைஞ்சிருக்க திருவடிசூலம்ங்கிற கிராமத்தில் இருக்க பிரசித்தி பெற்ற ஸ்ரீ தேவி கருமாரி அம்மன் கோவிலை தான் பார்க்க போகிறோம். உலகத்திலேயே 51 அடி உயரத்தில் அம்மன் சிலை எங்கேயுமே கிடையாது, அது இந்த ஊரில் தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த திருவடி சூலத்தில் சுற்றி நிறைய பிரசித்தி பெற்ற கோவில்கள் இருக்குது, சிறப்பு வாய்ந்த கோவில்கள் இருக்குது. இந்த கோவில் பார்த்திங்கன்னா தேவார பாடல் பெற்ற சிவபெருமான் கோவில் ஞானபுரீஸ்வரர். அடுத்தது அது பக்கத்தில் அமைஞ்சிருக்க மகா கால பைரவர் கோவில், அதுக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்க ஸ்ரீ தேவி கருமாரி அம்மன் கோவில், அந்த கோவிலுக்குள்ளேயே அமைஞ்சிருக்க பெருமாள் கோவில். இந்த கோவிலுக்குள்ளே நம்ம 108 திவ்ய தேச பெருமாளையும் நம்ம ஒரே இடத்துல பார்க்க முடியும். திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு இணையான திருப்பதியில் போனால் எப்படி நம்ம வெங்கடாஜலபதியை பார்ப்போமோ அதே மாதிரி இங்கே ஸ்ரீ வாரு வெங்கடேச பெருமாளை வச்சுருக்காங்க. இப்போது நம்ம அந்த திருவடிசூலம் கிராமத்தில் போயிட்டுருக்கோம். ரோட்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் போகிற வழியில் கொஞ்சம் மோசமாக இருக்குது. அதுக்கப்புறம் இந்த கோவில்கிட்ட நெருங்க நெருங்க பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரோட்லாம் நல்லா நீட்டாக இருக்குது, க்ளீனாக இருக்குது, நல்லா பாதெல்லாம் நல்லா அமைச்சிருக்காங்க. இந்த கோவில் போகிற வழியில் பார்த்திங்கன்னா அந்த கொலவாய் ஏரியோட பேக் சைடு தெரியுது. அதோட ஏரி தண்ணியெல்லாம் பார்த்திங்கன்னா இங்கே நல்லா பார்க்க முடியும். நல்லா சுற்றி பச்சை பசேல்னு ரொம்ப கண்ணுக்கு குளிர்ச்சியாக ரொம்ப எழில் மிகுந்த இடமா இருக்குது. இந்த கோவில்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே இந்த காடை சுற்றி அமைஞ்சிருக்கு. அதனால் இதை ஆரண்ய க்ஷேத்திரம்னு சொல்கிறாங்க. ஆரண்யன்னா காடுன்னு ஒரு பேர் உண்டு. அதனால் இந்த கோவில்கள்லாம் இந்த மலைகளுக்கு நடுவில் அமைஞ்சிருக்கிறதுனால இதெல்லாம் வந்து ஆரண்ய க்ஷேத்திரம்னு சொல்லப்படுது. இந்த கோவில்களெல்லாம் சுற்றி 7 மலைகள் சூழ்ந்திருக்கிறதுனால இது வந்து ஆரண்ய க்ஷேத்திரம்னு சொல்லப்பட்டு வருது. இந்த கோவில் ஒரு அறக்கட்டளையின் கீழ் நடத்தப்பட்டு வருது. இந்த கோவிலோட தலைவர் மதுரை திரு முத்து சுவாமிகள். மதுரை முத்து சுவாமிகள் அவர்களுக்கு கருமாரியம்மன் விஸ்வரூபமாக காட்சி கொடுத்ததுனால அதே மாதிரி விஸ்வரூப சிலையை இங்கே வடிவமைச்சிருக்காங்க. இந்த கோவில் கட்டும் பணியை தொடர்ந்து திருவேற்காடு கருமாரியம்மன் அறக்கட்டளை மேற்கொண்டு எடுத்துட்டு நடத்திட்டு வருது. இதுதான் இந்த கோவிலோட என்ட்ரன்ஸு. வெளியில் பார்த்தீங்கன்னா நிறைய பார்க்கிங்க்கான இடத்துல நிறைய பஸ்ஸு, கேபு, காரில் வந்தவங்களாம் நிறைய பேர் நிறுத்தி வச்சுருக்காங்க. சுற்றி நிறைய கடைகள்லாம் வச்சுருக்காங்க. இந்த இடத்துல வண்டி வசதி எல்லாமே, பார்க் பண்ணுறதுக்கான வசதி எல்லாமே இருக்குது. நிறைய பேர் அந்த மேல்மருவத்தூர்லேருந்து வரவங்க அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நிறைய இந்த மாலை போட்டு வரவங்களாம் நிறைய பேர் வந்து இங்கே வந்து சுவாமியை அம்பாலெல்லாம் தரிசனம் பண்ணிட்டு போகிறாங்க. இதுதான் வந்து அந்த கோவிலோட என்ட்ரன்ஸ், கருமாரியம்மன் கோவிலோட என்ட்ரன்ஸ்.
பக்தர்களோட வசதிக்காக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் காலை 7 மணி முதல்லேருந்து ஒவ்வொரு ஒரு மணி நேரத்துக்கும் ஒரு பஸ்ஸு செங்கல்பட்டுக்கு போகிற பஸ்ஸு வந்து இங்கே வந்துட்டு போயிட்டுருக்கு. நாங்கள் வரும்போதும் இங்கே செங்கல்பட்டு பஸ்ஸு வரதை வந்து பார்த்தோம். நிறைய பேர் இங்கேருந்தே ஏறி செங்கல்பட்டுக்கு போய் இறங்கிட்டு அங்கேருந்து எங்கே வேணாலும் நம்ம எல்லா இடத்துக்கும் போக முடியும். இப்போது கோவிலுக்குள்ளே நுழைஞ்சாச்சு. நேர் எதிரில் பார்த்தீங்கன்னா விநாயகர் சன்னதி இருக்குது. விநாயகரை தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம உள்ளே போன உடனே ஒரு பெரிய திரிசூலம் இருக்குது. இந்த திரிசூலம் தான் அம்மனாக கருதப்படுது. இந்த திரிசூலத்தோட பாதம் பார்த்திங்கன்னா அம்பாள் பாதமாக அமையப்பெற்றிருக்கு. மக்கள் வரவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே குங்கும பேக்கெட் விற்கிறாங்க. அந்த குங்குமத்தை வாங்கி மனசில் ஏதாவது வேண்டுதல் இருந்தால் அந்த திரிசூலத்துக்கு கீழே பாதம் இருக்கும், அம்மனோட பாதம். அந்த பாதத்தில் குங்குமத்தை கொட்டி நம்ம வேண்டுதலை வைக்கும்போது அந்த வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறுங்கிறது நிறைய பேரோட நம்பிக்கை. இந்த திரிசூலம் பார்த்திங்கன்னா படி மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த படியில் ஏறி தான் போய் அம்பாளோட திரிசூலத்தையும் பாதத்தையும் நம்ம தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கீழே இறங்கி வந்து உள்ள அம்பாள் சன்னதிக்கு நம்ம போகணும். கருமாரி அம்மனுக்கு நாகம்தான் கொடை பிடிச்சிட்ருக்க மாதிரி எல்லா கோவில்லையும் நம்ம பார்த்துருப்போம். கருமாரி அம்மன் கோவிலெல்லாம் ஃபோட்டோஸ்லேயும் பார்த்துருப்போம். இங்கே வந்து அந்த நாக வடிவிலேயே நம்ம அம்பாளை வழிபடுறோம். திரிசூலத்தை வழிபட்டுட்டு இப்போது நம்ம சன்னதிக்குள்ளே போகலாம். போகிற வழியில் பார்த்திங்கன்னா கால பைரவர் சன்னதி இருக்குது. இங்கே இருக்க கால பைரவர் பார்த்திங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கார். பெரிய திருவுருவம். இங்கே வந்து இவரை வேண்டும் போது நம்மளுடைய தோஷங்களால் நிவர்த்தி ஆகும்னு சொல்லப்படுது. அங்கே இருக்க குருக்கள் வந்து பார்த்திங்கன்னா கையில் மயில் தோகையை வச்சுருக்காரு. அந்த மயில் தோகையால் எல்லாருக்கும் அந்த பைரவரோட ஆசீர்வாதம் கிடைக்கிற மாதிரி மேலே வச்சு தட்டுறாரு. இங்கே உள்ள கால பைரவர் பார்த்திங்கன்னா அஷ்டபுஜ கால பைரவர். இவர் வக்ர நிவர்த்தி அஷ்டபுஜ கால பைரவர்னு பேர் இவருக்கு. இவர் வழிபடும் போது நம்மளுடைய எல்லா தோஷங்களும் நிவர்த்தி பெறும்னு சொல்லப்படுது. இவரை போய் தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம உள்ளே போகும்போது நாகஸ்வரூபமாகவே நம்ம அம்பாளை பார்க்கலாம். இங்கே இருக்க சிலைகள்லாம் மிக பிரம்மாண்டமான சிலையாக தான் இருக்குது. இதுதான் அந்த கால பைரவர் சன்னதி. பைரவர் பார்த்திங்கன்னா நல்ல பெரிய சிலையாக இருக்கார். இங்கே இருக்க பைரவர் மட்டும் இல்லை, அம்பாள், அம்பாள் வடிவத்தில் பல வடிவங்கள் இருக்கு இல்லையா அம்பாளுக்கு, வாராகி, மாதங்கி, அந்த மாதிரி எல்லா சிலையுமே நல்லா பெரிய சிலையாக தான் இருக்குது. இப்போது காலபைரவை பார்த்துட்டு இப்போ நம்ம அம்பாளை பார்க்க போகிறோம். இங்கே இருக்க அம்பாள் வந்து நம்ம வேறு எந்த கோவிலையும் பார்க்க முடியாத அளவுக்கு வித்தியாசமான உருவத்தில் இருக்காங்க. அதாவது அம்பாள்னாலே நாகஸ்வரூபம்னு நம்ம சொல்லுவோம். இங்கே அம்பாளை சுற்றி அஷ்டவித நாகங்கள் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அனந்தன், பத்மன், கார்கோடகன், அந்த மாதிரி ஒவ்வொரு நாகத்துக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குது. தக்ஷகன். அதை வழிபடுறதுனால என்ன பலனும் அங்கே போட்டிருக்காங்க. இவரை வழிபடுறதுனால யம பயம் அகலும், நமக்கு வரும் துர்கண்டங்கள்லாம் விலகும். எள் விளக்கேற்றி கருப்பு துணி அணிவிச்சு இவருக்கு வந்து சிவப்பு புஷ்பங்களை கொண்டு பூஜிக்கணும்னு போட்டிருக்காங்க. அடுத்தது குளிகன்ற ஒரு நாகம். இவரை வழிபடும் போது உடல் உபாதைகள், நமக்கு ஏற்படுற பயம், சித்தம் பேதலித்தல் இதெல்லாம் நீங்கி நோயற்ற வாழ்வும் நல்ல மன அமைதியும் நமக்கு உருவாகும்னு சொல்லிட்டு குளிகனுக்கான பரிகாரமாக அதை போட்டிருக்காங்க. இந்த மாதிரி 8 வித நாகங்கள் இங்கே இருக்குது. அடுத்தது பத்மன். மலர்ந்த முகம், நிறைந்த ஆயுள் இவரை வணங்குவதால் நமக்கு உண்டாகும். உடலுக்கும் உள்ளத்துக்கும் நல்ல தெளிவை ஏற்படுத்தி நமக்கு வந்து சுகமான வாழ்வும் நல்ல பொன் பொருள் சேர்க்கையும் நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு. இந்த நாகங்களுக்கு நடுவில் தான் வந்து இங்கே அம்மன் சிலை இருக்குது. இங்கே இருக்க அம்மன் சிலை பார்த்திங்கன்னா முகம் அப்படிலாம் இல்லாமல் முகத்துலேருந்து கை கால் எல்லாமே பார்த்திங்கன்னா நாகங்களால் ஆன உருவமாக இருக்காங்க அம்பாள். இது வந்து கார்கோடகன் நாகம். இவரை வழிபடும்போது சனி தொல்லையிலேருந்து நம்ம விடுபடலாம். குறிப்பாக ஏழரை நாட்டு சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி போன்ற சனி தோஷங்கள்லேருந்து இவரை வணங்கும் போது நமக்கு நிவர்த்தி கிடைக்கும். இப்போது இங்கே இருக்க அம்பாளை நம்ம பார்க்கலாம். எல்லா கோவில்லையும் கருமாரியம்மன் கோவில்லலாம் அம்பாளுக்கு நாகம் கொடை பிடிச்ச மாதிரி இருக்கும். இங்கே அம்பாளே நாக ரூபத்தில் இருக்காங்க. கை கால் உடம்பு எல்லாமே வந்து அம்பாளுக்கு முகத்துலேருந்து எல்லாமே நாகஸ்வரூபமாக இருக்குது. இங்குள்ள அம்பாளை நம்ம மஞ்சளால் அபிஷேகம் பண்ணி வணங்கி வரும்போது சகல விதமான தோஷங்களும் தீரும்னு சொல்லப்படுது. அடுத்தது வாசுகி நாகம். இந்த வாசுகி நாகத்தை நம்ம வழிபடும்போது கற்பக விருட்சம் போல் நம்ம கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடியவர் தான் இந்த வாசுகி நாகம். இவங்களுக்கு நெய் விளக்கேற்றி மஞ்சள் தூளால் வழிபடுவது சிறப்பான ஒரு வழிபாடாக இங்கே இருக்குது. அடுத்தது மகாபத்மன். குறைவில்லாத செல்வத்தை தருபவர், மென்மேலும் செல்வத்தை பெருக்கி தருபவர், பதவி உயர்வு, வேலைவாய்ப்பு போன்றவற்றை உண்டாக்கி தருபவர் இந்த மகாபத்மன். அவருக்குரிய வழிபாட்டை நம்ம செய்யணும். இப்போது இங்குள்ள அம்பாலெல்லாம் நம்ம தரிசிச்சுட்டு உள்ளே இருக்க மூலஸ்தானத்துக்கு போக போகிறோம். இப்போ இந்த திருவடியை தாண்டி மூலஸ்தானத்துக்கு போகிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா அங்கேயும் அம்பாளோட பெரிய பெரிய சிலைகள்லாம் இருக்குது. இங்கே வந்து வாராகி அம்மன் சிலை, விஷ்ணு துர்கை சிலை, மாதங்கி சிலை, பிரத்யங்கரா தேவி சிலை, இது எல்லாமே நல்ல பெரிய திருவுருவமாக இங்கே இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போதே அப்படியே நமக்கு மெய் சிலிர்க்கும். இவங்க தான் வந்து விஷ்ணு துர்கை. இங்கே வந்து சிம்ம வாகனம் அம்பாளுக்கு அமைச்சிருக்காங்க. எதிர்க்க பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கு இந்த சிம்ம வாகனத்துக்கு நேராக 51 அடி உயர அம்பாள் சிலை அங்கே கட்டியிருக்காங்க. இவங்க வந்து ஸ்ரீ பிரத்யங்கரா தேவி, இவங்க வந்து ஸ்ரீ வாராகி அம்மன். இப்போது நம்ம மூலஸ்தானத்துக்கு போகிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா அம்பாள் திருவுருவத்தை அங்கே வச்சுருக்காங்க, விக்கிரகத்தை. இங்கே வந்து அம்பாள் விக்கிரகமும் நாகா கூடை பிடிச்ச மாதிரி, அதற்கு பின்னால் ஒரு அம்பாள் சிலையும் இங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இங்கே சிவலிங்கம் வந்து சுயம்புவாக எழுந்ததாக சொல்லப்படுது. இவங்க தான் 51 அடி உயரத்தில் செய்யப்பட்ட தேவி கருமாரி அம்மன் சிலை. அம்பாள் சிலையோட Kodi Lingam இங்கே பிரதிஷ்டை செய்யப்படுற வேலை நடந்துகிட்ருக்கு. இந்த மாதிரி தான் இருக்கும் அதை பிரதிஷ்டை செஞ்சதுக்கப்புறம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், திருவடி சூலம்ங்கிறது ஒரு ஆரண்ய க்ஷேத்திரம், நல்ல அருமையான க்ஷேத்திரம். இந்த திருவடி சூலத்துக்கு போனால் சுற்றி பல கோவில்கள் அங்கே இருக்குது. அதனால் ஆன்மீக சுற்றுலா மாதிரி இந்த ஊரில் உள்ள சக்தி வாய்ந்த பிரசித்தி பெற்ற கோவில்களை நாம் தரிசனம் பண்ணிட்டு வரலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.